இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பூஜை முறை என்னென்னா, ஆண் பெண் வசியம் உண்டாகக்கூடிய முஸ்லீம் யந்திரம். இந்த முஸ்லீம் மந்திரம் வந்து ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இருவரும் பயன்படுத்தலாம். இஸ்லாமியர் மட்டும் இல்லை, நம்மளும் இந்த பூஜை முறையை பயன்படுத்தலாம். இதற்கு நீங்கள் என்ன பண்ணுறோம்னா, மேற்கு திசையை அமர்ந்து நீங்கள் பூஜை பண்ணணும். ஆனால் அன்றிலிருந்து 3 நாட்கள் மேற்கு திசையிலிருந்து யூரின் போகக்கூடாது. மலம் ஜலம் மேற்கு திசை போகவே கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இஸ்லாமியத்தில் நீங்கள் வந்து முஸ்லீம் மாந்திரிகம் நீங்கள் பண்ணுவதாக இருந்தால் கண்டிப்பாக மேற்கு திசை மலம் ஜலம் கழிக்கக்கூடாது, பலிக்காது. இதான் அதனுடைய ரகசியமே. ரெண்டாவது, வராகியை வணங்குறவங்க 99% முஸ்லீம் மாந்திரிகம் பலிக்காது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே கொடுக்கப்பட்ட அந்த அந்த எந்திரத்தை வெள்ளை காகிதம் அதில் வரையலாம், செப்பு தகட்டில் வரையலாம், பச்சை கலரில் துணியில் வரையலாம். நீங்கள் வரைந்து மல்லிகாத்தர் மேலே தடகி அதற்குண்டான மந்திரம் 2 மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நீங்கள் எப்படி ஜெபிக்கிட்டீங்கன்னா, மேற்கு திசை திரும்பிட்டு பத்தி மட்டும் கொளுத்துங்க. பிறகு அதற்கு முன்னாடி முகம், காது, கை, கால், காதும் கழுவிடணும். எல்லாமே கழுவிட்டு சுத்த ஜலத்தை கழுவிட்டு மேற்கு திசை அமர்ந்து பிஸ்மில்லா ஹிர்ரஹ்மா நிர்ரஹீம் அப்படி சொல்லிட்டு கரெக்டாக ஒரு 27 முறை சொல்லுங்கள் போதும். இது எல்லாமே அவ்வளோதான், சரிங்களா? பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, சொல்லி முடிச்சிட்ட பிறகு யா ஹலிமு, யா ஹலிமு, சரிங்களா? யா ஹலிமு, அதை நான் போடுறேன். இந்த மந்திரத்தை 99 முறை சொல்லணும். ஃபஸ்ட்டு சொன்ன மந்திரம் 27, ரெண்டாவது சொன்ன மந்திரம் 99 முறை. நல்லா பயங்கரமாக வேலை செய்யும். சொல்லிட்டிங்கன்னா அந்த யந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, யாரை நீங்கள் வசியம் பண்ண போகிறீங்களோ, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஒரு பிட்டு பேப்பரில் இல்லை சின்ன ஒரு எந்திரத்தில் அவங்க அம்மா பெயர், யார் வசியம் செய்ய போகிறீங்களோ அவங்களுடைய பெயர், உங்களுடைய அம்மா பெயர், உங்களுடைய பெயர், இதை எழுதிட்டு அந்த எந்திரத்தோடு நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிவிடுங்க. அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் மந்திரத்தை சொல்லுங்கள். சொல்லி முடிச்சிட்ட பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு மிளகு இது மேலே வைத்து, அவங்களுடைய துணி எதுனா இருந்துச்சுன்னா இதன் மேலே வைத்து, இந்த எந்திரத்து மேலே வைத்து, நீங்கள் சுடுகாட்டில் இல்லை எதனா ஒரு முச்சந்திலையோ நல்லா எரிச்சிருங்க.
மந்திரம் சொல்லி முடிச்சிட்ட பிறகு எரிச்சிருங்க. எரிச்சிட்டிங்கன்னா, நான் இதை பற்றி நான் சொல்ல விரும்பலை, 3 நாள் தான் பட்டுன்னு அந்த பொண்ணுங்களுக்கு விஷயமாகும், பேசும். சரிங்களா? ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களை மறந்தவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு உங்களுடைய முகம் ஞாபகம் வரும், உங்களை தேடி வருவாங்க. இது உண்மையாலுமே இருக்குது. கண்டிப்பாக இந்த துவா பண்ணுறவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, தினமும் துவா பண்ணுவாங்க முஸ்லீம்காரங்க. அவங்க இதை பண்ணாங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக வேலை செய்யும். நம்ம வந்து திடீர்னு வந்து நம்ம முஸ்லீம் மாந்திரிகத்தை நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக இதில் நீங்கள் கடைபிடிக்கணும். சரி, ஞாபகம் வச்சுக்கோங்க. கை, கால், முகம் கண்டிப்பாக கழுவணும். கழுவிட்டு மேற்கு திசை அமர்ந்து பூஜை பண்ணணும். பத்தி மட்டும் கொளுத்துங்க. சாயங்கால நேரத்தில் நீங்கள் பூஜை ஸ்டார்ட் பண்ணுங்கள். பகலில் பண்ண தேவையில்ல. சாயங்கால நேரத்தில் ஒரு 6 மணி அளவில் நீங்கள் இந்த மந்திரத்தை, இந்த பூஜையை நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றியாகும். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். 29ஆம் தேதி மாந்திரிக பயிற்சி வச்சுருக்கிறேன். எல்லாருமே வந்துடுங்க. சரிங்களா? எல்லா சிஷ்யரும் வந்துடுங்க. கண்டிப்பாக அன்றைக்கி வந்து அக்னி தீட்சை கொடுக்குறேன். ஆண்கள், பெண்கள் அனைவரும் வந்துடுங்க. மிக்க நன்றி.